பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள். மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு நினைவு கேடம் வழங்கிய காரைக்குடியைச் சேர்ந்த சிலம்பாய் ஹோமியோபதி மருத்துவமனை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காரைக்குடி சிலம்பாய் ஹோமியோபதி மருத்துவமனை நினைவு கேடயம் வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போது தயாராக செங்கானம் ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய காளை களத்தில் இறங்குகிறது.
ஊமை உமமந்த கருப்பச்சன் திருவாரூர் ஏஎம்எஸ் நண்பர்கள் இது மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு உமமந்த கருப்பச்சன் திருவாரூர் ஏஎம்எஸ் நண்பர்கள் இது மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும், வென்று சென்றிடும், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற திருவாடனையை சேர்ந்த ஏஎம்எஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அஜித்தனையா எங்க பாத்துருவா, எங்க பாத்துருவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? திருவாடனைக்கு பெருமை சேர்த்திடவா, சிங்க சிங்கானத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா? ஊராட்சி மன்ற தலைவர் இளையராஜா அவர்களுடைய கருப்பு காளையா, திருவாடனை ஏஎம்எஸ் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக மாடு விட்டுருங்க. வீரர்கள் திருவாடனையை சேர்ந்த ஏஎம்எஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த ஏஎம்எஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அஜித் வாங்க, பேசிட்டு போயிருங்க. பாத்தேனே பாத்தேனே அஜித் பாத்து.
அண்ணே அண்ணே கயிறு ஓட்டு கிளம்புனே அஜித் விளைக்கிறேன். அப்புறம் சாயம் கிளம்புனே பிரைஸ் வாங்கி சாயம் வாணே இங்க வாணே. அண்ணே ஏஎம்எஸ் இங்க வாங்க. அப்புறம் சாயம் பண்ணலாம்னே வந்திருக்கனே கயிறு ஓட்டு கட்டும்னே. அண்ணே இளஞ்சிமங்கலம் ஒத்த வீடு வீரம்மாள் அவர்கள் ஓட்டி வீடு ஓட்டி வீடு ஈரம்மாள் காலை உடனடியாக ஆடுகள் நீங்க கொண்டாங்க. அதை காலை அடக்கிறதற்கு அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் போயா. ஓட்டி வீடு வீரம்மாள் காலை இளஞ்சிமங்கலம் ஓட்டி வீடு வீரம்மாள் காலை அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள். திருவாடானை ஏஎம்எஸ் நண்பர்கள் காலை பேசாங்க. திருவாடானை ஏஎம்எஸ் நண்பர்கள் அண்ணே திருவாடானை சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடிய ஏஎம்எஸ் நண்பர்களுக்கு விழாக்களின் சார்பாக வெற்றி பரிசு வழங்குகிறார்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நிர்வாகி அன்பண்ணன் அஜித் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகின்றது. ஓகே, சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அண்ணா என்ன போட்டு விட்டுருங்க, பொன்னாடை போடுங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நிர்வாகி அன்பண்ணன் அஜித் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடிய திருவாடானை ஏஎம்எஸ் நண்பர்களுக்கு விழாக்களின் சார்பாக வெற்றி பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இளஞ்சிமங்கலம் ஓட்டி வீடு வீரம்மாள் காலை வீரமா வாங்க கமிட்டி வீரமா வாங்க. அதை காலை அடக்குவதற்கு அமராவதி முதல் கருப்பர் குழு வீரர்கள் வாங்க. இளஞ்சிமங்கலம் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சிமங்கலம் கிராமத்தில்.